திருப்பூரில் கனமழையால் தக்காளி விலை கடும் வீழ்ச்சியடைந்திருக்கிறது. இதனால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். விவசாயிகள் உரிய விலை கிடைக்காததால் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்துள்ளனர். திருப்பூரில் தக்காளி விலை வீழ்ச்சியடைந்துள்ளதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். உரிய விலை கிடைக்காததால் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். திருப்பூரில் தக்காளி விலை வீழ்ச்சியடைந்திருப்பதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது tiruppur செய்தியாளர் விஜயன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். விஜயன், சொல்லுங்க, திருப்பூரில் தக்காளி விலை வீழ்ச்சியடைந்திருக்கிறது. இது குறித்து விவசாயிகள் என்ன சொல்றாங்க? அவர்கள் வைக்கும் கோரிக்கை என்னவாக இருக்கிறது?
வணக்கம் உமா. அதாவது tiruppur Thennampalayam உழவர் சந்தையில வந்து நேற்று இரவு பெய்த கனமழை காரணமாக வந்து திருப்பூர்ல தக்காளி விலை கடுமையாக வீழ்ச்சியடைஞ்சிருக்குது. விவசாயிகள் வந்து உரிய விலை கிடைக்காதனால நஷ்டம் அடைஞ்சிருக்கிறாங்க. அதாவது 2 கிலோ 10 ரூபாய்க்கு விற்பதாக விவசாயிகள் வந்து வேதனை தெரிவிக்கிறாங்க. 14 கிலோ எடை கொண்ட ஒரு பெட்டி 200 ரூபாய்க்கு விற்கப்பட்ட நிலையில இன்னைக்கு ஒரு பெட்டி வந்து 80 ரூபாய்க்கு வாங்குறதுக்கு ஆள் இல்லாம பாதிக்கப்பட்டதாக தக்காளி விவசாயிகள் வந்து வேதனை தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது tiruppur மாவட்டம் சுற்றுவட்டார பகுதிகளான பொங்கலூர், உகாயனூர், காட்டூர் புதூர், அவினாசிபாளையம், வடக்கு அவினாசிபாளையம், பல்லடம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வந்து விவசாயிகள் வந்து அதிக அளவுல தக்காளியை வந்து பயிரிட்டிருக்காங்க. இந்த நிலையில தக்காளி செடிகளை பாதுகாத்து பராமரித்து அவற்றுக்கு வந்து பறிப்பு கூலி கொடுத்து மார்க்கெட்டுக்கு கொண்டு வரக்கூடிய போக்குவரத்து வாடகை கட்டணம், கூலி அதெல்லாம் செலவு செஞ்சது போக கூட இந்த உழவர் சந்தையில தற்போது விற்பனைக்கு கிடைக்கும் போது எங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு அந்த விவசாயிகள் வந்து வேதனை தெரிவிக்கிறாங்க. அதாவது தக்காளி விவசாயிகள் வந்து கட்டுப்படியாகாத விலை தற்போது இருப்பதால தங்களுக்கு வந்து அதிக நஷ்டம் ஏற்படுவதாகவும் வேதனை தெரிவிக்கிறாங்க. கடந்த சில வாரங்களாகவே வந்து தக்காளி விலை வீழ்ச்சி அடைஞ்சு காணப்படுது. அதாவது 14 கிலோ எடை கொண்ட ஒரு பெட்டி ரூபாய் 200க்கு விற்கப்பட்டது. ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு பெட்டி 80 ரூபாய்க்கு வாங்குறதுக்கு கூட ஆள் இல்லாம நாங்க வந்து பாதிக்கப்படுவதாகவும், நேற்று இரவு பெய்த அந்த கனமழை காரணமாக tiruppur தென்னம்பாளையத்தில் இருக்கக்கூடிய தெற்கு உழவர் சந்தை பகுதியில தக்காளி பழங்களை வந்து நாங்க விளைநிலங்கள்ல இருந்து இங்க கொண்டு வந்து விற்க வந்த நிலையில அங்க வந்து உரிய விலை கிடைக்காம அதனை வந்து அங்கு தேங்கி இருக்கக்கூடிய மழை நீர்களையும் வந்து நாங்க வீசி எறிஞ்சிருக்கிறதாகவும், அது குறிப்பா உழவர் சந்தைக்கு உள்ளே செல்ல முடிய வேண்டும்னா தற்போது நாங்க வந்து படகு வச்சு தான் உள்ள போக வேண்டிய ஒரு அவல நிலையும் காணப்படுவதாகவும் அந்த விவசாயிகள் வந்து வேதனை தெரிவித்தாங்க. தங்களுக்கு இங்க வந்து எதிர்பார்த்த விலை கிடைக்காதனால ஏமாற்றத்தோடு அசல் விலைக்கு கூட விற்க முடியாத ஒரு நஷ்டத்திற்கு ஏற்பட்டிருக்கிறதாகவும் இந்த விவசாயிகள் வந்து தெரிவிக்கிறாங்க. தக்காளி வரத்து அதிகரிப்பு காரணமாக ஏற்கனவே இருப்பு வைத்த தக்காளிகள் வந்து தற்போது அழுகும் நிலை ஏற்பட்டிருக்கு. இதன் காரணமாக வந்து விவசாயிகள் வந்து தக்காளிகளை விற்பனை செய்ய முடியாம அதை வந்து மழை நீர்ல வீசி எறியக்கூடிய அந்த வேதனையான காட்சியை நம்மளால பார்க்க முடியுது. கடந்த ஆண்டு தக்காளிக்கு வந்து நல்ல விலை கிடைச்சதுனாலும் விவசாயிகள் வந்து பெரிய அளவுல வந்து அந்த தக்காளி சாகுபடி செய்ய முடிவு செஞ்சாங்க. அதனை தொடர்ந்து இந்த முறை அபரிமிதமான உற்பத்தி காரணமாக சந்தையில வந்து தக்காளி அதிக அளவுல வரத்து காணப்படுது என்று கூறப்படுது. அதிக நஷ்டத்தை அடைந்த இந்த விவசாயிகளுக்கு தமிழக அரசு உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டுங்கிறதா விவசாயிகள் கோரிக்கையா விடுத்திருக்காங்க. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி விஜயன்.